உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைவேறாத ஆசை ஒன்று இருக்குதா? அந்த ஆசை நிறைவேற வேண்டும்னு நினைச்சிங்கன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்க. நிச்சயம் அதற்கான பலனை நீங்க பெறலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபடுவதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கணும் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நமக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல நிச்சயமாகவே நிறைவேறாத ஆசை ஒண்ணு இருக்குங்க. அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு பிரம்ம முகூர்த்தத்துல செய்ய வேண்டிய பிரார்த்தனை முறை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் இருக்கக்கூடிய ஆசை நியாயமான ஆசையாக இருக்க வேண்டுங்க. முதல்ல நியாயமான கோரிக்கையாக இருந்தால்தான் நிச்சயம் நிறைவேறும். எனக்கு ஒரு கோடி வேணும், நான் அம்பானியாக வேண்டும்னா அளவுக்கு மீறி தகுதியான தாண்டி ஆசைப்படாதீங்க. நல்ல வேலை கிடைக்க வேண்டும், கை நிறைய சம்பாதிக்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை வேண்டும்னு, குழந்தைக்கு நல்ல இடத்துல வரன் அமைய வேண்டும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அமையணும், இப்படின்னு தேவையான வரங்களை மட்டும் கேட்டுக்கோங்க இந்த ஒரு பரிகாரத்துல. சரி, இப்போது இந்த வழிபாட்டை எப்படி செய்வது, பிரார்த்தனை நாம எப்படி வைப்பதுன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை மூணு மணியிலிருந்து ஐந்து முப்பது நிமிடத்துக்குள்ள இந்த வேண்டுதலை நீங்க வைக்கணும். இந்த இடைப்பட்ட காலத்துல நீங்க என்ன செய்யணும்னா பதினைந்திலிருந்து இருபது நிமிடங்கள் இந்த வேண்டுதல் வைத்தாலே போதுங்க. உங்களுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரே ஒரு பொருள் என்னன்னா ஒரு எலுமிச்சை பழம் மட்டும்தாங்க. இடது உள்ளங்கைக்கு மேலே வலது உள்ளங்கை இருக்கணும், வலது உள்ளங்கைக்கு மேலே ஒரு எலுமிச்சை பழம் இருக்கணுங்க. இப்படி நீங்க வச்சுக்கிட்டு உங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை என்னவோ அதை மட்டும் மனதில் நினைத்துட்டு இந்த பிரபஞ்சத்திடம் உங்களுடைய குலதெய்வத்திடமும் வேண்டுதல் வைங்க. அந்த வேண்டுதல் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் பலிக்க வேண்டும்னு நீங்க பிரார்த்தனை செய்துக்கணும். உதாரணத்துக்காக நீங்க நல்ல வேலை கிடைக்க வேணும்னு நினைச்சீங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தை கையில எடுத்துக்கொண்டு, இறைவா எனக்கு கை நிறைய சம்பளத்தோடு ஒரு நல்ல வேலை கெடுன்னு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு முறை சொல்லணுங்க இந்த ஒரு பிரார்த்தனையில. அவ்வளவுதாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே ஒரு பேப்பர்ல வச்சு மடித்து அலமாரியில வச்சிடுங்க. பிரம்ம முகூர்த்த வேண்டுதலை நிறைவு செய்த பிறகு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல உங்களுடைய வேலையை நீங்க செய்யலாம். இரவு தூங்கும்போது இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து உங்களுடைய தலையணைக்கு அடியில வச்சிடுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது நீங்க தனியா தான் படுக்கணும். பாய் தலையணை போட்டு படுத்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாங்க. இதுல எந்த தப்பும் இல்லைங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் நேரத்தை தவிர்த்து மற்ற நாட்கள் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. தினமுமே ஒவ்வொரு புது எலுமிச்சை பழத்தை எடுத்து வேண்டுதல் வைத்து தலையணை கடையில வைத்து தூங்கி மறுநாள் காலை எழுந்தவுடன் அந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு ஒரு டப்பால போட்டு ஓரமாக எடுத்து வச்சிடுங்க. யார் கைக்கும் எடுக்காமலும் ஒரு வாரம் ஆகிடுச்சா அந்த ஏழு எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல ஊருக்கு ஒதுக்குப்புறமாக நீங்க போட்டுடுங்க. இதே மாதிரி தினமுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்க கையில எலுமிச்சை பழத்தை வைத்து உங்களுடைய வேண்டுதலை வைத்தீங்கன்னா அது நிச்சயம் நடந்துடுங்க.
தினமுமே பார்த்தீங்கன்னா அதிகாலை நான்கு முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்வோம். இது சூரியன் சந்திரன் இணையக்கூடிய நேரமாகவும் அமைந்துங்க. சூரிய உதயத்திற்கு முன்பான பிரம்ம முகூர்த்தம் பிரம்மாவிற்கு உரிய நேரம்னு சொல்லுவாங்க. நீங்க நினைத்த காரியங்களை மிக விரைவாக நிறைவேற்றிக் கொள்ள லட்சுமி கடாட்சியம் பெருக இந்த நேரத்தை தவறாம நீங்க பயன்படுத்திக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வழிபட்டீங்கன்னா அனைத்து தெய்வங்களுடைய ஆசைகளும் நீங்க பெறலாம். பலரது வாழ்க்கையிலும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுத்த நேரம் தாங்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்தத்துல பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த நேரமாக அமைஞ்சிருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு முகூர்த்தங்கள்ல முதன்மையான முகூர்த்தம் தான் இந்த பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா தி பிரம்ம தேவருக்குரியதாகவும் இருக்குது. தெய்வீக சக்திகளுடைய ஒன்றிணைப்பு நேரமுன்னு சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்தாலும் அதன் பலன் பார்த்தீங்கன்னா பல மடங்காக பெருகுங்க. இதனாலதான் இந்த நேரத்துல மிக எளிமையான வழிபாட்டினை நீங்க தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். வாழ்க்கை தொழில்னு வளர்ச்சி நீங்க காணலாம். உங்க வீட்லயும் சுபிட்சம் ஏற்படுங்க. தினமும் இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்த உடனே குளித்துட்டு வீட்டுல விளக்கேற்றி வச்சிடுங்க. தலைக்கு குளித்துட்டு தான் விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. அப்படி தலைக்கு குளிக்க முடியாதவங்க உடலுக்கு மட்டுமாவது குளித்துட்டு மஞ்சள் தண்ணீரை தலையில தெளிச்சு கொண்டு நீங்க விளக்கேற்றலாம். அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்களாக இருந்தீங்கன்னா முகம் கழுவி மட்டும் நீங்க விளக்கேற்றலாங்க. நடுத்தர வயதுடையவங்க கண்டிப்பாக குளித்துட்டு தான் இந்த விளக்கேற்றி வழிபாடுகளை செய்யணும். பூஜை அறையில ஏற்றக்கூடிய விளக்குடன் பார்த்தீங்கன்னா அகல் விளக்குகளை எத்தனை வேண்டுமானாலும் நீங்க ஏற்றலாம். வீட்டுல நிலைவாசல அதிகாலையில விளக்கேற்றி வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த ஒரு வேண்டுதலை எப்படி வைக்க வேண்டும்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஒரு விரிப்பு இட்டு அதன் மீது அமர்ந்து முதல்ல பார்த்தீங்கன்னா தட்சிணாயமூர்த்தியை வணங்கணும். அவருக்குரிய ஸ்லோகங்களை பதினோரு முறை சொல்ல வேண்டுங்க. விளக்கேற்றும் போதே சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை மூன்று முறை சொல்லி விளக்கேற்றணும். இந்த மந்திரங்களை சொல்லிவிட்டு தான் திருமணம், குழந்தை, வேலை, படிப்பு, பொருளாதார பிரச்சனை, எந்த ஒரு காரியம் கை கூட வேண்டுமோ அதை மனதார நீங்க வேண்டிக்கணும். இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தினமும் விளக்கேற்றி வைத்துட்டு மந்திரங்களை சொல்லி வேண்டி வந்தாலே ஒரே வாரத்துல உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதற்கான வழியும் பிறக்குங்க.
பிரம்ம காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுவதை நீங்க உணர முடியுங்க. வீட்டுல சுபிட்சத்தை பெருக்க இந்த நேரத்துல விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. பிரம்ம முகூர்த்த வேளையில விளக்கேற்றும் போது சிறிய மூக்குத்தி அளவிற்கு தங்கம் இல்லைன்னா அதே அளவுக்கு வெள்ளி இருந்துச்சா இல்லைன்னா செப்பு உலோகங்களை விளக்குல போட்டு அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் போட்டு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு வீட்டில் விளக்கேற்றி வந்தீங்கன்னா வீட்டில் சுபிட்சம் ஏற்படும். இப்படி விளக்கேற்றுபவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. விளக்கினை நீங்கள் இப்போது சுத்தம் செய்யும் போது அதில் போடப்பட்ட தங்கம் தனியாக எடுத்து வச்சிடுங்க. சுத்தம் செய்து மீண்டும் விளக்கேற்றி போது அதில் போட்டுடுங்க. அப்போது தாங்க அந்த வீட்டில் விளக்கேற்றி வந்தீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமியுடைய அருள் எப்போதுமே நிரந்தரமாக நிலைத்திருக்குங்க. தட்சிணாமூர்த்தி ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா சோமம் ஆனந்த ஸ்மத்தம் ஸ்மர்க ரூத சேகரம் தட்சிணாவிமுகம் வந்தே தட்சிணாயமூர்த்தி மாசிரிய என்ற மந்திரத்தை நீங்க சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகமாக சுபம் பாவது கல்யாணம் ஆரோக்கிய தன சம்பத்த சத்ருத் விநாசாய தீப ஜோதி நமஸ்துதே எனும் மந்திரத்தையும் சொல்லணுங்க. பிரம்ம காயத்ரி மந்திரமாக பார்த்தீங்கன்னா ஓம் வேதா மகாய வித்மஹி ஓம் ஸ்ரீஹாய கற்பாய தீமஹி தன்னோ பிரம்ஹே பரோச்சோதயா என்னும் மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. அது நிறைவேறுவதற்கான வழியினும் பார்த்தீங்கன்னா கூடுதலாக கூடுதல் விரைவில் நீங்க பார்க்கலாம். நிறைய பேரால பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வேண்டுதல் செய்ய முடியாது. அப்படிப்பட்டவங்க என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இணையாக வரக்கூடிய சூரிய மறையும் நேரமான சந்திய காலத்துல இந்த ஒரு பூஜையை செய்யலாங்க. கிட்டத்தட்ட சத்திய காலமும் பிரம்ம முகூர்த்தமும் இணையான பலனை தான் தரும். சத்திய காலத்துல மாலை வேளையில மூன்றிலிருந்து ஆறு மணி வரை கொண்ட காலமாக அமையும். இதுல இறுதியாக இருக்கக்கூடிய ஒரு மணி நேரம் விசேஷமான பலனை ஏற்படுத்துங்க. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா மாலை தினமும் ஐந்திலிருந்து ஆறு மணிக்குள்ளாக நீங்க விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. வெள்ளிக்கிழமைகள்ல ஆறு மணிக்கு மேலதான் சிலர் விளக்கேற்றுவாங்க. இப்படி செய்வதை விட ஆறு மணிக்குள்ளாக விளக்கேற்றிடுங்க. இது நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தரும். ஐந்திலிருந்து ஆறு மணிக்குள்ள தினமுமே பூஜை அறையில மூணு விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபட்டு வந்தீங்கன்னா வீட்டுல ராஜ யோகத்தை கொடுத்துடுமா. அதே போல பார்த்தீங்கன்னா சத்திய கால நேரத்துல வீட்டுல விளக்கு எரிந்து கொண்டு இருந்துச்சுன்னா அனைத்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்குங்க. தினமும் மாலை வேளையில ஐந்திலிருந்து ஆறு மணிக்குள்ள இந்த ஒரு வழிபாட்டை செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்க துவங்கும். இந்த வழிபாட்டினை நீங்க செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துவதை நீங்க உணர முடியுங்க. இப்படி சத்திய கால வேளையில ஏற்றும் விளக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற திரியை கொண்டு ஏற்றுவது மிக அதிக பலனை ஏற்படுத்தணும்னு சொல்லுவாங்க. இந்த பதிவில் நாம பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபடுவதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கணும் தெரிஞ்சுக்கொண்டோம். தவறாம நீங்களும் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.